Natrinai யின் குறள் தரும் அமுதத்திற்காக காரைக்கால் ரம்யா. இன்றைய குறள் 102. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தில் மானப் பெரிது. என்ன சந்தியா, நடுத்தெருவுல வண்டி வச்சுட்டு நிக்கிற? அதுவாக்கா, என் வண்டியில எரிபொருள் இல்லக்கா. அப்படியா, சரி இந்தா என் வண்டியிலேருந்து கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோ. இல்லக்கா பரவாயில்லக்கா, உங்களுக்கு அப்புறம் எரிபொருள் இல்லாம போயிட்டுனா என்னக்கா பண்றது, நான் இப்படியே தள்ளிக்கிட்டே எங்க வீட்டுக்கு போயிடுறேன்க்கா. இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் தான் நீ உங்க வீட்டுக்கு தள்ளிக்கிட்டே வண்டி போவ? பரவாயில்ல, இந்தா என் வண்டியிலேருந்து எடுத்து கொஞ்சம் எரிபொருள் உன் வண்டியில போட்டுக்கோ. சரிக்கா. என்ன நேர்களே, திருக்குறள் சொல்லிட்டு ஏதோ கதை சொல்றேன்னு பாக்குறீங்களா? இல்ல நேர்களே, நம்ம ஒரு ஆபத்துல இருக்கக்குள்ள யாராவது ஒரு சிறு உதவி செஞ்சா அதை நம்ம காலம் ஃபுல்லா நினைச்சு நன்றியோட பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. ஏன்னா அது ஆபத்து காலத்துல அவங்க செய்யறது சிறிய உதவியா கூட இருக்கலாம், அது அந்த நேரத்துல நமக்கு கிடைச்சதுனால அந்த உதவி மிக பெரியது. அத காலம் ஃபுல்லா நன்றி உணர்ச்சியோட நினைச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். என்ன குறள்? காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தில் மானப்பெரிது. நன்றி, வணக்கம்.